திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் கார்த்திகை தீபத் திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. நினைத்தாலே முக்தி தரும் ஸ்தலமாகவும் பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் விளங்கும் உலக புகழ்பெற்ற திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் கார்த்திகை மாதத்தில் பத்து நாட்கள் நடைபெறும் திருக்கார்த்திகை தீபத் திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கொடியேற்ற விழாவை முன்னிட்டு இன்று அதிகாலை ஆலயத்தின் நடை திறக்கப்பட்டு அண்ணாமலையார், உண்ணாமலை அம்மன் மற்றும் பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று பஞ்சமூர்த்திகளான சந்திரசேகரர், பராசக்தி அம்மன், விநாயகர், சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர் அனைவரும் தங்க கொடிமரத்திற்கு முன்பாக எழுந்தருள சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க அப்போது அறுபத்தி எட்டு அடி உயரமுள்ள தங்க கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டது. அப்போது பக்தர்கள் அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா என்கிற கோஷங்களை எழுப்பி வழிபட்டனர். இதைத் தொடர்ந்து இன்று முதல் பத்து நாட்களுக்கு காலை மாலை இரு வேளைகளிலும் சுவாமி நான்கு மாட வீதிகளை சுற்றி திருவீதி உலா வருவார். இதில் முக்கிய விழாவாக வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு வெள்ளிரத உற்சவமும் முப்பதாம் தேதி தேர் திருவிழாவும் நடைபெறுகிறது. பத்தாவது நாள் திருவிழாவான தீபத் திருவிழா அடுத்த மாதம் மூன்றாம் தேதி நடைபெறுகிறது. அன்று அதிகாலை நான்கு மணிக்கு ஆலயத்தில் பரணி தீபமும், அன்று மாலை ஆறு மணிக்கு இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரமுள்ள அண்ணாமலையார் மலை உச்சியின் மீது மகா தீபமும் ஏற்றப்படுகிறது.